கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். தோல்விகளைக் கண்டு துவளாதீர்கள், வெற்றிக்காக மீண்டும் மீண்டும் போராடுங்கள், அப்பொழுது வெற்றி உங்கள் வசமாகும் என்று பொதுவான ஆலோசனை சொல்வார்கள். வேதாகமத்திலோ தேவனுடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள், உங்கள் பலத்தை விட அவருடைய பலம் பெரிது. நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டு தோல்விகளையே சந்தித்து வந்தாலும் தேவனுடைய கை உங்களோடு இருக்கும்போது, அது மட்டுமல்ல, பலவீனமான எந்த பாத்திரத்தையும் எடுத்து பயனுள்ள பாத்திரமாக பயன்படுத்த கர்த்தருக்கு தெரியும். எனவே அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள் என்று சொல்லுகிறது. ஜெனரல் மார்க் கிளர்க் என்பவர் இராணுவத்திலே ஒரு அதிகாரியாக இருந்த காலத்தில் ஒரு மிக முக்கியமான போரிலே வெற்றி பெற்றார். எனவே அவரை பாராட்டி உதவி ஜெனரலாக பதவி உயர்வு அளித்தார்கள். அந்த பதவியில் இருப்பவர்களிலேயே மிகவும் வயது குறைந்தவராய் இருந்தார். இன்னும் சீக்கிரத்தில் அவர் பல சாதனைகளை செய்து இராணுவத்தின் தலைமை அதிகாரியாக அவர் உயர்ந்தார். அப்பொழுது இராணுவ உயர் அதிகாரிகளாய் இருப்பவர்கள் எல்லாம் தாங்கள் இராணுவ கல்லூரியிலே பயிலும் போதே சிறந்த சாதனையாளர்களாக இருப்பார்கள். இவரும் அப்படி இருப்பார் என்று நினைத்து அவர் பிறந்ததிலிருந்து அவருடைய ரெக்கார்டு என்ன என்று பார்த்தார்கள். அவர் இராணுவ பயிற்சி கல்லூரியிலே நூற்றி முப்பது பேரிலே கடைசி பத்து பேர்களில் ஒருவராக இருந்தார். அப்படியானால் அவர் உயர் பதவிக்கெல்லாம் வருவார் என்று நினைக்க முடியாத இடத்திலே இருந்தார். ஆனால் அவர் சொன்னார், எனக்குள்ளே ஒரு உண்மை இருந்தது, நான் கர்த்தருடைய கரத்திலே அடங்கி இருந்தேன். தேசத்துக்கென்று கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார், அவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்ற ஒன்றை மட்டும் பிடித்துக் கொண்டேன். அதுதான் நான் இராணுவ கல்லூரியிலே பயில்வதிலிருந்து இதுவரை என்னை உயர்த்தியது. அப்படியானால் வெற்றிகளோ தோல்விகளோ என்னை உயர்த்தவில்லை. நீங்கள் வேண்டுமானால் நினைப்பீர்கள், பிரபலமான போர்களிலே இவர் வென்று விட்டார், அதால உயர்த்தியிருக்கிறார்கள் என்று. ஆனால் நான் தேவனுக்கு உண்மையாக இருந்ததுதான் என்னை உயர்த்தியிருக்கிறது என்று சொன்னார். அதே போல இர்வின் பெல்வின் என்ற ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர் இருந்தார். அவர் பள்ளிக்கூட படிப்பையே முடிக்கவில்லை. ஆனாலும் அவர் கர்த்தரிடத்திலே பயபக்தியாய் இருந்தார். இசைக்குழுவிலே ஒரு சிறிய வாத்தியத்தை இயக்கும்படிக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த நிலையிலிருந்து அவர் இசையை தானாக கற்றுக்கொண்டார். அநேக பாடல்களை சொந்தமாக எழுதுவார். பொதுவாக எழுதிய பாடல்களுக்கு இசையமைப்பார்கள். இவர் பாடலை எழுதி வைக்காமலே அவராக கண்களை மூடிக்கொண்டு பாடலை முணுமுணுப்பார். அப்பொழுது பக்கத்தில் இருப்பவர் அவர் சொல்லுகிற வரியை எழுதி கொள்வார். சக இசையமைப்பாளர் அவர் பாடிய மெட்டினை குறிப்பெடுத்துக் கொள்வார். இப்படி நேரடியாகவே பாடல்களை பாடி பாடி அநேக பாடல்களை உருவாக்கினார். இப்படி ஒரு மேதை நமக்கு கிடைத்திருக்கிறாரே என்று ஆச்சரியப்படுவார்கள்.
அவரும் சொல்வார், ஆம், கர்த்தரை பிடித்துக் கொண்டேன், அவர் என்னை உயர்த்தினார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். ஆம், பலவீனராகிய நாம் தேவனுடைய பலத்த கரத்துக்குள்ளே இருக்கும்போது நம்மை உயர்த்துவார். அவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக வைத்திருப்பார். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.